பெயர் பூங்குழலி. நான் மாமல்லபுரத்துலேருந்து வரேன். நான் முன்னாள் கவுன்சிலராக இருந்தேன். கடந்த 15 வருஷமாக குழந்தைகளுக்கோசம் நாங்கள் ஒரு தொண்டு நிறுவனத்தின் மூலமாக 15 வருஷமாக வந்து குழந்தைங்களுக்கு சோஷியல் சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கோம். அதில் வந்து 13 சென்டர் வச்சு ஃப்ரீ டியூஷன்லாம் நாங்கள் எடுத்துகிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் குழந்தைங்களுக்கு வந்து நிறைய குழந்தைங்களுக்கு என்னென்ன உரிமைகள்லாம் இருக்குது, அவங்க எப்படி வந்து பாதுகாக்கலான்ற இதுவும் அவங்களுக்கு விழிப்புணர்வும் ஏற்படுத்தி கொடுத்துருக்கோம். குழந்தைங்களுக்கு வந்து இந்த குழந்தைகள் தினம், குழந்தைகள் உரிமை தினம், பாதுகாப்பு தினம், சுதந்திர தினம், அந்த தினங்கள்லாம் வந்து அவர்களுக்கு விளையாட்டு போட்டிகள்லாம் வந்து பரிசு பொருட்கள் எல்லாமும் வழங்கியிருக்கோம். இந்த கொரோனா டைம்ல வந்து எல்லா குழந்தைங்களுமே வீட்டுக்குள்ளேயே இருந்தாங்க. அந்த டைம்ல குழந்தைங்களுக்கு ஆன்லைன் கிளாஸ் வச்சு விளையாட்டு போட்டி, கட்டுரை, பேச்சு போட்டின்ற நிறைய போட்டியெல்லாம் வச்சு அவர்களுக்கு பரிசு பொருட்களாமும் வழங்கி சர்டிஃபிகேட் வழங்கி அவர்களை ஊக்குவிச்சிருக்கோம். இந்த கொரோனா எங்கள் ஊர் வந்து மாமல்லபுரம்ன்றதுனால கொரோனா டைம்ல சிறு தெருவோர வியாபாரிகள்லாம் வந்து வீட்டுக்குள்ளேயே முடங்கி இருந்தாங்க. அவர்களை திருப்பி வந்து அவர்கள் வியாபாரத்தை தொடங்கும் விதமாக அவர்களுக்கு ஒரு 29 லட்ச ரூபாய் அவர்களுக்கு ஃப்ரீயாக நிவாரணம் வழங்கியிருக்கோம். நான் ஒரு ஓராண்டு காலமாக மல்லை சைல்டு டெவலப்மெண்ட் ட்ரஸ்டினுடைய டைரக்டராக மாமல்லபுரத்தில் இருக்கேன். எங்கள் ஊர் வந்து மாமல்லபுரம் சிற்பம் வந்து ஆண்கள் தான் செய்வாங்க. ஆனால் நாங்கள் முதல் முறையாக பெண்களுக்கும் சிற்பம் செதுக்க முடியும். நாங்கள் முதல் முறையாக பெண்களை வந்து வெளியே கொண்டு வந்து அவருக்கு சிற்ப பயிற்சி அளிச்சிருக்கோன்றது எங்களுக்கு பெருமையாக இருக்குது. அது இந்த 2024ல வந்து அறம் விருது வந்து எங்களுக்கு வந்து அவார்டு கொடுத்துருக்காங்க. அவார்டு கொடுத்து எங்களை கௌரவிச்சாங்க. 2025ல வந்து ஆக்ஸ்பா யூனிவர்சிட்டி CR Bhaskaran அவர்களுக்கு எங்களுக்கு விருது வழங்கி கௌரவித்தது எங்களுக்கு மிகவும் ஊக்குவிக்கும் விதமாக இருக்கிறது. இந்த விருது வழங்கி எங்களுடைய கௌரவப்படுத்தி எங்களை இன்னும் என்கரேஜ் பண்ண அறம் விருதுக்கும் இது ஆக்ஸ்வா யூனிவர்சிட்டிக்கும் CR Bhaskar அண்ணன் அவர்களுக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த விருது வழங்கி எங்களை வந்து இன்னும் ஊக்கப்படுத்தியது நாங்கள் இன்னும் மென்மேலும் பல நிறைய சர்வீஸ் பண்ணணுன்ட்டு எங்களை வந்து என்கரேஜ் பண்ணும் விதமாக இருந்தது. நன்றி. வேற.